வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு புகழ்பெற்ற சுயமுன்னேற்ற நூல்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு one of the interesting books, Eat That Frog, தவளையை சாப்பிடுவது, அதை பற்றிய ஒரு நேர நிர்வாக புத்தகம். இந்த புத்தகம் குறித்து நம்மிடம் அறிமுகம் செய்ய வந்திருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இந்த பிரையன் ட்ரேசி எழுதிய Eat the Frog, Eat That Frog அந்த புத்தகத்தை பற்றி ஒரு ஆரம்பகட்ட அறிமுகம் கொடுத்தீங்கன்னா.
சார், இந்த புத்தகத்தை தொடர்றதுக்கே ஒரு யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு ஃப்ராக் படத்தோட ஈட் that frog இந்த தலைப்பே வந்து வித்தியாசம் வந்து இன்னொரு புத்தகம் கிஸ் த ஃப்ராக்னு வேற இருந்தது. கிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஈட் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி இந்த எழுத்தாளரை பத்தி சார், பிரையன் ட்ரேசி அவர் இந்த மாதிரியான ஒரு நம்மை திடுக்கிட வைத்து நம்ம மனசுல அதை நிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக யாருமே வந்து தவளையை சாப்பிட சாப்பிடுங்கன்னு சொன்னவரை மறக்க போறது கிடையாது. பிரையன் ட்ரேசி அவர் பிரெயின் என்ன நினைச்சு சொன்னாரு அப்படின்றத பத்திலாம் நம்ம பார்க்க போறோம். இந்த புத்தகத்துல இதை நீங்க செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதுல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும் அப்படின்ற வகையில அதை நம்ம படித்தோம். அந்த புத்தகத்தினுடைய எசன்ஸ் வந்து என்னன்னா, ஒரு உங்களுக்கு நீங்க கஷ்டம்னு நினைக்கிற விஷயம் முக்கியமானதா இருந்தா நிச்சயமா செஞ்சிருங்க அப்படின்ட்டு.
முக்கியமான வேலையை முதல்ல சாப்பிட்ருங்க அப்படிங்கிறது.
முக்கியமான வேலையை முதல்ல செ சாப்பிட்ருங்க, செஞ்சிருங்க. சாப்பிட்றதுன்னா செஞ்சிருறது தான். ஆமா, அதுக்காக ஒரு முல்லா கதை கூட ஞாபகம் வந்தது. நேராக அப்ளை பண்ணிடக்கூடாது விஷயங்களை அப்படின்ட்டு. அதுல என்னன்னா, ஒருத்தன் வந்து மரத்துல ஏறுவான் முல்லாவோட ஊர்ல. அந்த ஊர்ல மர தென்னை மரத்துல ஏறி தேங்காய் பறிக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறான். தேங்காயை பறிச்சு அங்க சீவி இளநீலாம் குடிச்சிடுறான். அதுக்கப்புறம் தான் கீழே பார்க்குறான், பயமா இருக்கு. அவன் கீழே இறங்க முடியல, பயமா இருக்குன்னு கத்த ஆரம்பிச்சிடுறான். ஊர் மக்கள் அங்கே கூடிடுறாங்க. முல்லாவும் வந்துடுறாரு. முல்லா அங்கே ஒரு முக்கியமானாரு அப்படின்றது எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால முல்லாவை பார்க்குறாங்க. அவர் உடனே ஒரு கயிறு கொண்டு வர சொல்றாரு. கயிறு கொண்டு வந்து மேலே வீசுறாரு. மேலே வீசுனா ஓ முல்லா இவரை காப்பாத்திடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவன் கயிறை பிடிச்சிக்கிறான். கயிறை பிடிச்சி டேய் உன் இடுப்புல கட்டிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இடுப்புல கட்டிட்டான். எப்படி இவர் இடுப்புல கட்டி காப்பாற்ற போறாருன்னு நினைக்கும் போது விழுட்டுன்னு இழுத்துடுறாரு. இழுத்த உடனே அவன் டாமால்னு விழுந்து, அவன் நார்மலா விழுந்தா எவ்வளவு அடிபடுமோ அதோட அதிக அடிபட்டுருச்சு. அப்போ எல்லாரும் ஊர் மக்கள் அவரை பிடிச்சி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. என்னங்க நீங்க போன தடவை ஒருத்தன் கிணத்துல விழுந்தான், அவனை கயிறு கட்டி இழுத்தோம், அவன் காப்பாத்திட்டான், இதே தான் நான் இப்ப பண்ணேன், இப்படி ஆயிடுச்சு. அது மாதிரி ஈட் the frock புக்ல வந்து யாரும் ஃப்ராகை சாப்பிடலாம் முயற்சி பண்ணிடக்கூடாது. அதாவது என்ன சொல்ல வரோம்னா, டைரக்டா இதுல நிறைய இடங்கள்ல அந்த புத்தகத்துல வந்து ஒரு இடத்துல வந்து டைம், don't waste time அப்படின்னு ஒரு வார்த்தை வேற போட்டிருந்தாரு. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பவர் ஆஃப் நவுன்னு ஒரு புத்தகம் இருக்கு, எக்கார்ட் டல்லியோடது. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல வந்து நம்ம நம்ம மேல இருக்கின்ற ப்ரெஷர், இப்ப நின்னை சரணடைந்தேன் அப்படின்ற மகாகவியோட பாடல்ல ஆஹ் நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்துங்கு. தவிப்பு எப்ப வருது? நான் இப்படி பண்ணிட்டேன், நான் தப்பா பண்ணிட்டேன், நான் இதை பண்ணணும், என் பையனை காப்பாற்றணும், என் ப பையனுக்கு நான் வழிகாட்டணும், என்னோட உதவியாளர்களுக்கு நண்பர்களுக்கு காப்பாற்றணும், என்னுடைய முயற்சி என்னுடைய இது அப்படின்னு ஈகோ இன்க்ரீஸ் ஆக ஆக அப்ப வந்து தன் செயல் எண்ணி தவிப்பு தான் வருது. நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரியான புத்தகங்களோடு இந்த புத்தகத்தையும் சேர்த்து படிக்கணும். ஒரு புத்தகத்தை மட்டுமே படிக்கும் பொழுது இந்த மாதிரி சிக்கல்கள் வருவது வழக்கம். அதுக்கு தான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. சித்த வைத்தியத்துல சார் கடுக்காய். கடுக்காயை வந்து ஒரு டாக்டர் காமராஜ்னு திருச்சியில ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட பேசும்போது அவ்வளோ அழகா சொன்னார். தாலாட்டி பாலூட்டி சீராட்டி வளர்க்கின்ற தாயை காட்டிலும் சிறந்தது ஒரு காய் இருக்கின்றது ஐயா கடுக்காய். அது வந்து கடுக்காய் நல்ல மருந்து. ஆனா கடுக்காய் பொடியை மூன்று வகையில அதாவது சாப்பிட வேண்டும். அதுல எப்படின்னா அக நஞ்சு, புற நஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்கு. இது கடுக்காய்க்கு அக நஞ்சு, விதை வேண்டாம், மேல இருக்கிற பாட்டு. புற நஞ்சு அப்படின்றது விதையை எடுத்துட்டு விதை மட்டும் சாப்பிடக்கூடியது விஷயங்கள் இருக்குது. லைக் நிலக்கடலையில வந்து நம்ம வேல் எடுத்துடுறோம். இந்த படுக்காய் பொடியை சுடுதண்ணியில கலந்து சாப்பிட்டோம்னா வயிறை க்ளீன் பண்ணும். அதே நெய்யில கலந்து சாப்பிட்டோம்னா இளமையை பாதுகாக்கும். அதுவே தேன்ல கலந்து சாப்பிட்டோம்னா சிறுநீரகங்களை க்ளீன் பண்ணும். இந்த மாதிரி ஏதோட கலந்து அது ஊடகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரையன் ட்ரேசியோடைய ஈட் the frock புத்தகத்தை மற்ற புத்தகங்களோட சேர்ந்து கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி படிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் பிரையன் ட்ரேசி எண்பது புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். உலகில் விற்பனை ஸ்பெஷலிஸ்ட், சேல்ஸ்மேன்களுக்கு இவர் தான் ஒரு ஆமா மிகப்பெரிய குரு.
நல்ல குரு.
ஒரு சொல்லக்கூடிய விஷயத்தை அட்ராக்டிவா சொல்லக்கூடிய ஒரு மனிதர். எளிமையான சில பக்கங்கள் உள்ள புத்தகம் Eat the Frog, Kiss the Frog எல்லாமே சின்ன சின்ன புத்தகம். Who moved my cheese, அப்புறம் இன்னும் ஒன் மினிட் மேனேஜர், அந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் சுய முன்னேற்ற புத்தகங்களிலே சக்கை போடு போடுகின்ற புத்தகங்கள். நல்ல தேர்வு சார் அது.
அதான் ஈட் that frock என்பது, ஃப்ராகுங்கிறது ஒரு ஓமை தான்.
ஓமை.
என்ன எது முதன்மையான பணியோ அதை முதல்ல முடிச்சிடணும் அப்படிங்கிறது.
ஆ
இன்னொரு இன்னொரு இடத்துல கூட சொல்லுவார், ரெண்டு தவளைகள் இருந்தால் எது இருக்கிற அதிக அருவருப்பான தவளையை முதல்ல சாப்பிடுவோன்னு.
ஆ அதுல வந்து சார் அந்த சாப்டர்ல ஒரு நல்ல ஒரு வார்த்தை போட்டிருந்தாரு, திங்க் ஆன் பேப்பர் அப்படின்ட்டு. அது ஒரு நல்ல ஐடியா. அதாவது நல்ல கருத்துக்களை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது தமிழ் தமிழ்ல நான் எப்படி பண்ணேன்னா, காகிதத்தில் கனவுகான். காகிதம் எடுத்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம எழுதினோம்னா நம்ம மைண்டுக்கு வந்து ஒரு கவலை கிடைச்சுன்னா அதை போட்டு உருட்டிக்கிட்டே கிடக்கும். ஆனா பேப்பர்ல எழுதிட்டீங்கன்னா அதோட முடிஞ்சிடும். ஒரே விஷயம்தான் எழுத முடியும். கரெக்டா பண்ணணும், கரெக்டா பண்ணணும், கரெக்டா பண்ணணும் நூறு தடவை சொல்றது. கரெக்டா பண்ணணும் எழுதிட்டோம்னா அதுக்கப்புறம் எழுத திங்க் பண்ண வாய்ப்பு இருக்காது. Over thinking is a problem, it creates a pressure அப்படின்னு சொல்றாங்க. கவலை கவலை என்பது மிஸ்யூஸ் ஆஃப் இமேஜினேஷன் என்று சொல்வார்கள். ஸோ அதனால அவர் என்ன சொல்றார், காகிதத்தில் கனவு காண். நீங்க சொன்ன மாதிரி ஐந்து பிரிவா வேலைகளை பிரிக்க சொல்றார். அதுவே வேலைகளை பிரிக்கும் போது கனவு உங்களுக்குள்ள வேலைகள் எல்லாத்தையும் எழுதுங்க அப்படின்னு சொல்றார். Three rule, rule of three அப்படின்னு வேற சொல்றார். ரூல் ஆஃப் த்ரீனா ஒரு மனிதனுக்கு பிசிக்கல் உடம்பு நல்லா இருக்கணும், ஸ்பிரிச்சுவல், மென்டல், ஃபினான்சியல், அப்புறம் என்வரான்மெண்ட், ஆஃபீஸ் அஃபீஷியல், அந்த மாதிரி பல கோல் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும். அதுக்கு மூணு முக்கியமான விஷயங்கள் என்ன, அதான் ரூல் ஆஃப் த்ரீ. மூணு வேலைகளை போட சொல்றாரு.
மூணு மூணு ஒவ்வொரு துறையிலையும் மூணு மூணு லிஸ்ட் பண்ணி
மூணு மூணு தவளை பிடிச்சி வைக்க சொல்றாரு. தவளை சாப்பிடுங்க அப்படின்னு அவரு அவருடைய பாஷையில சொல்றாரு. இதுக்கப்புறம் அந்த ஒர்க்கை காகிதத்தில் கனவு காணும் போது ஒர்க்கை பிரிச்சு எழுதுங்க. என்ன மாதிரி பிரிச்சு எழுதுறது? Work A work A type of work, B type of work, C type of work, D E.
அது என்ன சொல்றாரு?
அது ஏ இப்போ நீங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்களே sir, A grade B grade மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க.
ஏபி
ஏன்னா ஏ கிளாஸ் ஃபர்ஸ்ட் முக்கியமான பெரிய தவளைன்னு வச்சுக்கலாம். ஆ அதே ஒர்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க்கு. இந்த ஒர்க்குனால இப்போ சப்போஸ் நம்ம வந்து டெய்லி உடற்பயிற்சி செய்யறது, டெய்லி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது. ஏன்னா இந்த பாசிட்டிவ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நெகட்டிவ் எது தண்ணி அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை செய்யக்கூடாதுன்னுலாம் எழுதி வைக்கக்கூடாது, நினைக்கவே கூடாது. நல்ல விஷயங்களை நம்ம குறித்து வச்சுக்கிறோம். அது வந்து ஏ டைப் ஆஃப் ஒர்க். அதில் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். Consequences are very good and top class works A type. அதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏ டைப் ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இந்த மாதிரி லைப்ரரிக்கு போகணும், அடுத்து வந்து கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் பண்ணணும், அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஸரை பார்த்து அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை குறிச்சான ஏ ஒன் ஏ டூன்னு கூட வச்சுக்கலாம். B type of work, B type of work வந்து லெஸ் கான்சிக்வன்சஸ் இருக்குது. அதில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு பதினஞ்சு பத்து நாளைக்கு ஒரு தடவை ரெஸ்ட் எடுக்கணும், சினிமா ஒன்று பார்க்கலாம் அப்படின்னா அது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, அது வந்து தள்ளி போட்டு அந்த டைமில் பண்ண வேண்டிய முக்கியம் இல்லாத work. C type of work இதனால லெஸ் கான்சிக்வன்சஸ் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது இமெயிலுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறது, அல்லது முக்கியம் இல்லாத ஒரு வா வாட்ஸ்அப்பில் ஒரு ப்ரோக்ராம், ஒரு வீடியோவை டவுன்லோட் பண்ணி பா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணக்கூடிய விஷயங்கள். D type of work, D type of work வந்து நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, உங்கள் நண்பர்கிட்ட சொல்லலாம், நீங்கள் அது அந்த வேலையை கொஞ்சம் பாருங்கள், ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கு, நான் எனக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் என் ஃப்ரெண்டு, எங்கள் அக்கா, அப்பா யாராவது அட்டன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி மற்றவர்கள் மூலமாக செய்யக்கூடிய வேலை. இ டைப் ஆஃப் ஒர்க்கை எலிமினேட்டட், செய்யவே வேண்டாத வேலை.
செய்யவே கூடாது.
அதான் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, புடுங்க வேண்டாத ஆணி. அதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாத வேலைகள், அதெல்லாம் நிறைய நேரங்கள் வீணாகக்கூடியவை. ஸோ இந்த மாதிரி வேலைகளை பிரித்து கொள்ளுங்கள். இதே மாதிரியான ஒரு புத்தகம் இன்னொன்று இருக்குது, அதுவும் நல்ல self improvement book, do first things first அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட்ன்றது வந்து seven habits of highly effective people அப்படின்ற ஸ்டீவன் கோவே புத்தகத்தினுடைய இருக்கிற ஏழு ஹேபிட்ல ஒன்று ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். முதல்ல செய்ய வேண்டியதை முதல்ல செய்யணும். அதை முறைப்படுத்துவதற்கு நம்ம வந்து காகிதத்தில் கனவு கண்டால் தான் முடியும். இதைத்தான் இந்த பிரையன் ட்ரேசி சார் இந்த புத்தகத்தில் மிக விளக்கமாக சுருக்கமாகவும் சொல்லியிருக்கிறார்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பிரின்சிபலும் சொல்லியிருப்பார் இல்லையா, எயிட்டி டுவெண்ட்டி.
பெரட்டோ பிரின்சிபிள்னு ஒன்று சொல்றார் சார். நீங்க சொன்னீங்க எயிட்டி டுவெண்ட்டி ரூல் அப்படின்றது, பெரட்டோ பிரின்சிபல்ன்றது மிக பிரபலமான ஒரு ரூல். அதுல என்ன சொல்றாங்கன்னா, எண்பது சதவீத பலன்கள் நாம் செய்யக்கூடிய இருபது சதவீத வேலைகளிலிருந்து தான் வருகிறது. ட்ரிக் இதுல என்னன்னா, அந்த இருபது சதவீதம் தான் பெரிய தவளை அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த இருபது சதவீத வேலை எது அப்படின்னு பார்த்தா அதை நம்ம செய்யணும். மிச்சம் இருக்கின்ற வேலையை நம்ம வந்து டெலிகேட் பண்ணலாம். அந்த நேரத்துல ரெஸ்ட் எடுக்கலாம். ஓய்வு என்பது சோர்ந்திருத்தல் அல்ல என்று அறிஞர் அண்ணா சொல்லியிருப்பார். ஓய்வு என்பது நம்மளுடைய அடுத்த பணிக்கான எனர்ஜியை நம்ம கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல். ஸோ அந்த மாதிரி அந்த எண்பது சதவீத வேலை, தேவையில்லாத வேலையெல்லாம், பிடுங்க வேண்டாத ஆணிகளை எல்லாம் கரெக்டாக கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய திறமை. இருபது பர்சன்ட் வேலையை சிறப்பாக செய்வதற்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும். அதுதான் பெரிய தவளைகள். பெரிய தவளைகளை சாப்பிடுங்க, சின்ன தவளையை கடைசியாக சாப்பிடுங்க. எது உங்களுக்கு பிடிக்கலையோ அதை ஃபர்ஸ்ட் செய்யுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா இஷ்டப்பட்டு செய்யற வேலைகள் வந்து நல்ல ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கும். அதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள். இப்போ சப்போஸ் நம்ம நான் வந்து கால்நடை மருத்துவர் ஆகணுன்ற கனவுல இல்லை, பள்ளியில படிக்கும் பொழுது டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன். அது கூட நான் வந்து ஒரு நகைச்சுவை கலந்த வகையில சொல்லுவேன். கும்பகர்ணன் வந்து பயங்கரமா தவம் செஞ்சு ஒரு வரம் வாங்க சரஸ்வதி அம்மையிட்ட வரம் வாங்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. ஆஹ் நித்தியத்துவம் வேண்டும். நித்தியத்துவம்னா சாகா வரம், நித்தியமா எப்பவுமே இருக்கிற மாதிரி ஆஹ் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அந்த தேவர்கள் எல்லாம் போய் சரஸ்வதி அம்மையிட்ட வேண்டி அவங்க வந்து அவருடைய நாக்குல நடலமாடி ஆஹ் நித்திரைத்துவம் வேண்டும்னு கேட்டுட்டாரு, அதனால தூங்கிட்டாரு. நானும் அது மாதிரி டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் எம்பிபிஎஸ் ஆகணும் எம்பிபிஎஸ் ஆகணும்னு வேண்டும் போது அட என்ன டாக்டர் ஆகணும்னு சரியா வேண்டாதனால அவன் வெட்டினரி டாக்டர் ஆக்கிட்டாங்க. அப்படின்னா சரி நம்ம வந்து நாங்க கால்நடை மருத்துவத்துக்கு போன உடனே அங்க வந்து எங்களோட ப்ரொஃபஸர் திரு குமாரவேல் சார் வந்து முதல் ஆனுவல் டேல ஒரு கவிதை சொன்னார், கால்நடை மருத்துவர்கள் கண்ணகியை நினைத்து மாதவியை மணந்தவர்கள் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு தவளை நம்மகிட்ட கிடைச்சதேன்னு நினை நினைக்காம அதை இஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிச்சணும். இந்த அருணாச்சலம் படத்துல வந்து ஒரு சீன் வரும். ரஜினிகாந்த் அப்படி வந்துட்டு இருப்பாரு. அவர் வர்றதை பார்த்த உடனே அந்த கல்யாண வேலைகள் பண்ண செந்தில் வந்து ஒரு வாழை மரம் தூக்கிட்டு அப்படியே ஓடுவாரு. ஏய் பார்க்கும்போது வேலை செய்யாத, பார்த்து வேலை செய் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அப்புறம் இஷ்டப்பட்டு தானாக வேலை செய்யும் போது நம்ம ப்ரொடக்டிவிட்டி. ஃப்ராகை சாப்பிட்றதுன்றது நமக்கு சப்போஸ் ஒரு வேலை பிடிக்காத வேலையாக இருந்தாலும் பிடித்த மாதிரி மாற்றிக்கொண்டாலும் ஃப்ராக் வந்து லட்டா மாறிடும். அதனால லட்டை சாப்பிட்றதாக வச்சு நீங்க சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும். இதுதான் கதை.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். அதாவது நேர நிர்வாகத்தினுடைய ஒரு முத்திரை புத்தகம் Eat That Frog. நிறைய சுயமுன்னேற்ற எழுத்தாளர்களுக்கு ஒரு முன்னோடி எழுத்தாளர் பிரையன் ட்ரேசி.
அவருடைய ஒரு அருமையான புத்தகம். அதனுடைய அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கான்செப்ட்ஸை நகைச்சுவையோடு அழகாக விளக்கி இருக்கிறீர்கள். மாணவர்கள் இதனுடைய அடிப்படை தத்துவமான முதன்மையான பணியை முதல்ல முடிச்சிடணும். அதில் வந்து அது கடினமாக தோன்றினாலும் அருவருப்பாக தோன்றினாலும் யோசிக்காமல் டாப் ப்ரையாரிட்டி கொடுத்து முடிக்கணும் அப்படிங்கிற
பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறது நல்லது.
ஆ ம்
அவர் சொல்லலை இருந்தாலும் அதே மாதிரி don't waste time அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல நம்ம வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ப்ரெஷர் பில்ட் ஆயிரும். பவர் ஆஃப் நவுன்னு ஒரு புத்தகம் இருக்குது, எக்கார்ட் டல்லி அப்படின்ற எழுதிய ஒரு கொஞ்சம் குழப்பமான ஒரு புத்தகம். ஆனால் அந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருப்பார், life is a dancer, you are dance அப்படின்ட்டு. அதுதான் பல ஞானிகள் சொல்லியிருக்காங்க. நம்ம செயலை செய்யும் பொழுது பலனை எதிர்பாராமல் செய்யணும். பலனை எதிர்பாராமல் செய்தால் எல்லா பணிகளுமே அற்புதமான பணிகள் தான். நம்ம நம்பிக்கை இருந்ததென்றால் சரியான பணி, நாம் செய்வதெல்லாம் சரியான பணி என்கின்ற நம்பிக்கையோடு செய்யும் பொழுது மன நிறைவு இருக்கும், ரிசல்ட் நல்லா வரும். உங்களுக்கு கிடைத்தது வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும்.
அருமையான இந்த உத்தியை பயன்படுத்தி முதன்மையான பணிகளை முதலில் முடிக்க கற்றுக்கொள்ளுமாறு மாணவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம் சார்.
தவளையை சாப்பிட வைத்ததுக்கு நன்றி சார். வணக்கம்.